Audio Jungle.
அவர் ஷார்ப் ரிப்போர்ட்டர். இன்னைக்கு பார்ட்டிக்கு போக போறோம், இன்னைக்கு விசேஷம் இருக்குன்னா அவர் ஷார்ப் நல்லா நல்லா சுறுசுறுப்பா உற்சாகமா இருக்காரு. நல்லவர்கள் அல்லது டெலிவிஷன் முன்னாடி எல்லாருமே அடிக்ட் மாதிரி உட்காந்துருக்காங்க. ஒன்று ரெண்டு இருக்கலாம், பெரும்பாலும் அவங்கள முட்டாளாக்குறதுக்கு தான் இருக்கு. அவங்கள சென்டிமெண்ட் ஏதோ ஒரு போர்வையில புகுத்தி அவங்க டயத்தை கொடுங்க. எனர்ஜி லெவலுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் இளைஞர்களா இருக்கலாம், ஊக்கமின்றி வாடி கிடக்கலாம், முதியவர்களா இருக்கலாம், மனசளவுல இளைஞர்களா இருக்கலாம். தத்தி தத்தி நடக்குது, விழுகுது, மறுபடியும் விடாமுயற்சியோட எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான். அப்புறம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு கும்மாளம் பண்ணிக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு போறாங்க. இந்த 25-30 வயசுக்கு மேல போட்டவங்க அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டு சோர்வா போறாங்க. அது யங்ஸ்டரா தான் இருப்பாங்க. சில பேர் யங்ஸ்டரா இருப்பாங்க, ஆனா நடக்கிறத பார்த்தா 70 வயசு கிழவ மாதிரி நடப்பாங்க. ஆனா quality of work is perfect, it is more and it is being done. மகா சுறுசுறுப்புடன் இருக்கும். ஒரு மணி நேரத்துல ஒருத்தர் பண்ண வேண்டிய வேலையை